கிருஸ்துமஸ் நேரத்தில் பை ஆன்டன் செக்காவ் பகுதி ஒன்று. என்ன எழுதலாம் என்று யோசித்தான் எகோர். பேனாவை மையில் அமுத்தினான். வசிலிசா நான்கு வருடங்களாக தன் மகளைப் பார்க்கவில்லை. மகள் எஃபிம்யா திருமணம் முடிந்து பீட்டர்ஸ்பர்க்குச் சென்றவுடன் இரண்டு கடிதங்கள் எழுதினாள். அவ்வளவுதான். அதன்பின் அவர்களின் வாழ்க்கையிலிருந்தே அவள் மாயமாய் மறைந்துவிட்டது போலத் தோன்றியது. அந்த வயதான பெண் விடியலில் மாட்டில் பால் கறந்து கொண்டிருக்கும் பொழுது, அல்லது அடுப்பைப் பற்ற வைக்கும்போது, அல்லது இரவில் கண்ணுயரும் போது அவள் நினைத்து கொண்டிருப்பது ஒரே ஒரு விஷயத்தைப் பற்றி மட்டும்தான். எஃபிம்யாவுக்கு என்னானது? அவள் அங்கே உயிரோடு இருக்கிறாளா? கிழவி அவளுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்க வேண்டும். ஆனால் வயதான அப்பாவால் எழுத முடியவில்லை. எழுதுவதற்கு அங்கே யாரும் இல்லை. ஆனால் இப்பொழுது கிறிஸ்துமஸ் பண்டிகை வந்துவிட்டது. வசிலிசாவால் மேலும் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. உணவு விடுதிக்குச் சென்றாள். அங்கே விடுதி உரிமையாளர் மனைவியின் சகோதரன் எகோரை பார்க்கப் போனாள். அவன் இராணுவத்திலிருந்து திரும்பி வந்தது முதல் விடுதியில் சும்மா தான் இருக்கான். காசு கொடுத்தால் அவன் நன்றாக கடிதங்கள் எழுதுவான் என்று மக்கள் பேசிக்கொண்டார்கள். வசிலிசா சமையல்காரியிடம் பேசினாள். பின்பு விடுதி சொந்தக்காரரிடம் பேசினாள். அப்புறம் எகோரிடம் பேசினாள். எகோரும் அவளும் பதினைந்து கோப்பேக்களுக்கு ஒத்துக்கொண்டார்கள். இப்பொழுது எகோர் மேஜை அருகில் உட்கார்ந்து கொண்டிருந்தான், கையில் பேனாவை பிடித்து கொண்டு. இது விடுதியின் சமையலறையில் விடுமுறை காலத்தின் இரண்டாவது நாளில் நடந்து கொண்டிருக்கும் காட்சி. வசிலிசா முகத்தில் கவலையும் பதற்றமும் தெரிய அவன் முன்னே நின்று கொண்டிருந்தாள். அவளுடன் அவள் கணவன் பியோட்டர் வந்திருந்தான். மெலிந்த உடல், பழுப்பு நிற வழுக்கை தலை. அவன் எகோரை நேராக பார்த்தபடி ஒரு குருடனைப் போல் நின்றிருந்தான். அடுப்பில் தட்டில் பன்றிக்கறி வறுக்கப்பட்டு கொண்டிருந்தது. தெறித்தும் is is என சத்தம் கொடுத்து கொண்டும் அது ஃப்ளூ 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 என்று சொல்வது போல தோன்றியது. மனம் எங்கும் வியப்பித்தது. நான் என்ன எழுதுவது? என்றான் எகோர் மீண்டும். என்ன? என்றாள் வசிலிசா கோபமாகவும் சந்தேகமாகவும்.
என்னை கவலைப்படுத்தாதே. நீ ஒன்றும் காசு வாங்காமல் எழுதவில்லை. பயப்படுத்தாதே. உனக்கு காசு தருகிறேன். வந்து எழுது இப்படி. அன்புக்குரிய மாப்பிள்ளை ஆண்ட்ரே ஹரிசன்பிச்சுக்கும் எங்களின் ஒரே அன்பு மகள் எஃபிமியாவுக்கும் பெட்ரோவ்னாவுக்கும் அன்போடு எங்கள் வணக்கத்தையும் என்றும் நீடித்திருக்கும் பெற்றோர் ஆசிகளையும் அனுப்புகிறோம். எழுதியாகிவிட்டது. மேலே சொல்லுங்கள். நாங்கள் அவர்களுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்கிறோம். நாங்கள் இங்கே சுகமாக உயிரோடு இருக்கிறோம். நீங்களும் அப்படியே இருக்க வாழ்த்துகிறோம். கடவுள் வாழ்த்தட்டும். பரலோக ராஜா. வசிலிசா யோசித்தாள். கிழவனோடு பார்வைகளை பரிமாறிக்கொண்டாள். நீங்களும் அப்படியே இருக்க வாழ்த்துகிறோம். கடவுள் வாழ்த்தட்டும். பரலோக ராஜா என்று திரும்பவும் சொல்லிவிட்டு அழ ஆரம்பித்தாள். அவளால் மேற்கொண்டு ஒன்றும் சொல்ல முடியவில்லை. முன்பு இரவுகளில் விழித்து கிடந்து யோசிக்கும்போது ஒரு டஜன் கடிதங்களிலும் தான் சொல்ல நினைத்ததை எல்லாம் சொல்லிவிட முடியாது என்று அவளுக்கு தோன்றியிருந்தது. அவளது மகள் கணவனோடு சென்றதிலிருந்து நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்துவிட்டன. அந்த வயதான பெற்றோர்கள் யாரையோ பறிகொடுத்தது போல வாழ்ந்தார்கள். தங்கள் மகளை புதைத்து விட்டதைப் போல அவர்கள் இரவுகளில் பெருமூச்சு விட்டனர். அப்போதிலிருந்து கிராமத்தில் எவ்வளவு நிகழ்வுகள், எவ்வளவு கல்யாணங்கள், எவ்வளவு மரணங்கள், குளிர்காலங்கள் எவ்வளவு நீண்டதாக இருக்கின்றன, எவ்வளவு நீண்டவை இரவுகள். அதிக வெப்பமாக இருக்கிறது என்றான் எகோர். இடுப்பு கோட்டின் பட்டனை அவிழ்த்துவிட்டு, எழுபது டிகிரி இருக்கும், இதற்கு மேல் என்ன வேண்டும்? வயதான தம்பதி மௌனமாக இருந்தார்கள். உங்கள் மாப்பிள்ளை பீட்டர்ஸ்பர்க்கில் என்ன செய்கிறார் என்று கேட்டான் எகோர். என் அருமை நண்பனே, அவர் ஒரு படை வீரராக இருந்தார் என்றான் கிழவன் ஈனஸ்வரத்தில். அவரும் உன்னைப் போலவே சர்வீஸை விட்டுவிட்டார். இப்பொழுது நிச்சயமாக அவர் பீட்டர்ஸ்பர்க்கில் நீர் சிகிச்சை நிறுவனத்தில் இருக்கிறார். அங்கே டாக்டர் நோயாளிக்கு தண்ணீர் மூலமாக சிகிச்சை கொடுக்கிறார். நிச்சயமாக எங்க மாப்பிள்ளை அந்த டாக்டரின் வீட்டில் வேலை பார்க்கிறார் என்று எண்ணுகிறேன்.
இதில் எழுதியிருக்கிறது என்று சொல்லிவிட்டு கிழவி தன் பாக்கெட்டிலிருந்து ஒரு கடிதத்தை எடுத்து போட்டாள். இது எஃபிமியாவிடமிருந்து எங்களுக்கு வந்தது. எப்பொழுது வந்ததென்று கடவுளுக்கு தான் தெரியும். ஒருவேளை அவர்கள் இந்த உலகத்திலேயே இல்லை போலும். எக்கோர் சற்று யோசித்துவிட்டு வேகமாக எழுத ஆரம்பித்தான். தற்போதைய காலத்தில் உங்கள் விதி உங்களின் சொந்த செயல் மூலமாக உங்களுக்கு இராணுவ வேலையை கொடுத்திருக்கிறது. அதனால் போர் அலுவலகத்தின் அடிப்படை சட்டங்களையும் குற்றங்களுக்கான ஒழுங்கு நடவடிக்கை விதிகளையும் படித்து பார்க்கும்படி உங்களுக்கு நாங்கள் அறிவுறுத்துகிறோம். அந்த சட்டங்களில் போர் அலுவலக அதிகாரிகளின் நாகரிகம் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். அவன் எழுதிவிட்டு உரக்க வாசித்தான். வசிலிசா என்னவெல்லாம் எழுத வேண்டும் என்பது பற்றி யோசித்தாள். கடந்த வருடம் அவர்களின் வறுமை எவ்வளவு மோசமாக இருந்தது என்பது பற்றி, எப்படி அவர்களின் மக்காச்சோளம் கிறிஸ்துமஸ் வரைக்கும் தாக்கு பிடிக்கவில்லை என்பது பற்றி, எப்படி அவர்கள் தங்கள் பசுமாட்டை விற்க வேண்டியதாயிற்று என்பது பற்றி. அவள் இப்பொழுது பணம் கேட்டு எழுத வேண்டும். வயதான அப்பா அடிக்கடி நோயில் படுத்துக்கொள்கிறார் என்பது பற்றி, அவர் சீக்கிரமே இறைவனிடம் போய் சேர்ந்து விடுவார் என்பது பற்றி எழுத வேண்டும். ஆனால் இதையெல்லாம் வார்த்தைகளில் எப்படி வெளிப்படுத்துவது? எதை முதலில் சொல்வது, எதை பின்னாடி சொல்வது? எக்கோர் மேலும் எழுதினார். இராணுவ விதிகளின் ஐந்தாம் தொகுப்பில் சொல்லப்பட்டிருப்பதை குறித்து கொள்ளுங்கள். ஒரு படைவீரன் என்ற வார்த்தை பொது பெயர்ச்சொல், அதுவே சிறப்பு பெயர் சொல்லும் கூட. முதல் தரமான படைவீரன் ஜெனரல் என அழைக்கப்படுகிறான். கடைசி பிரிவை சேர்ந்தவன் தனியார். கிழவன் உதடுகள் அசைத்து மெல்ல சொன்னான். பேர குழந்தைகளை ஒரு தடவை பார்த்துவிட்டால் போதும். என்ன பேர குழந்தைகள் என்று கேட்டாள் கிழவி அவரை கோபமாக பார்த்து கொண்டு. ஒருவேளை அப்படி யாரும் இருக்க மாட்டார்கள். ஒருவேளை இருக்கலாம், யாருக்கு தெரியும்? அதன் மூலம் நீங்கள் புரிந்து கொள்ளலாம் என்று மேலும் வேகமாக எழுதலானான் எக்கோர். வெளியே இருக்கும் பகைவன் யாரென்று, உள்ளிருக்கும் பகைவன் யாரென்று, உள்ளே இருக்கும் நம் பகைவர்களின் மிக முக்கியமானவன் மதுக்கடவுளான பாக்கஸ்தான்.
பேனா வளைந்து கூர்மையாக சத்தம் போட்டது. காகிதத்தில் மீன் துண்டில் போன்ற அலங்காரங்களை எழுதியது. அவன் மேஜைக்கடியில் அவன் பாதங்களில் பரப்பியிருந்த ஸ்டூலில் அமர்ந்தான். நன்றாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக வளர்ந்த உடம்பு, கரடு முரடான மிருக முகம், சிகப்பு காளை கழுத்து. அவனே ஆபாசம். கரடு முரடான பீற்றிக்கொள்ளும் தன்மை கொண்ட யாராலும் அடக்க முடியாத அந்த விடுதியில் பிறந்து வளர்ந்தவன் என்ற ஆணவம் கொண்ட மனிதன் அவன். வசிலிசா முற்றிலும் அவனது கீழ்மையை புரிந்து கொண்டிருந்தாள். ஆனால் அவளால் அதை வார்த்தைகளில் வெளிப்படுத்த முடிந்ததில்லை. வெறுமனே கோபத்துடனும் சந்தேகத்துடனும் அவனை பார்க்கத்தான் அவளால் முடிந்தது. அவளுக்கு தலைவலிக்க ஆரம்பித்தது. அவனது குரலின் சப்தமும் தெளிவில்லாத வார்த்தைகளும் வெப்பமும் புழுக்கமும் அவளின் சிந்தனைகளை குழப்பமாக்கின. அவள் ஒன்றையும் சிந்திக்கவில்லை, எதையும் பேசவில்லை. அவன் கிறுக்கி முடிக்கட்டும் என்று சும்மா காத்திருந்தாள். ஆனால் கிழவனோ முழு நம்பிக்கையோடு தெரிந்தான். தன்னை அந்த இடத்திற்கு கொண்டு வந்து வயதான தன் மனைவியையும் யெகோரையும் நம்பினான். நீர் சிகிச்சை நிலையத்தை பற்றி அவன் சொன்னபோது அவன் அந்த நிலையத்தின் மீதும் நீரின் மருத்துவத்தின் மீதும் நம்பிக்கை கொண்டிருக்கிறான் என்பது தெளிவாக தெரிந்தது. கடிதத்தை எழுதி முடித்தவுடன் எக்கோர் எழுந்து முழுவதையும் ஆரம்பத்திலிருந்து வாசித்தான். கிழவனுக்கு எதுவும் புரியவில்லை. ஆனால் நம்பிக்கையுடன் தலையாட்டினான். சரி சரி, மென்மையாக இருக்கிறது. கடவுள் உனக்கு ஆரோக்கியம் தரட்டும். இதுவும் சரிதான் என்றான் அவன். அவர்களின் மேஜை மீது மூன்று ஐந்து கோபேக் நாணயங்களை வைத்துவிட்டு விடுதியை விட்டு வெளியேறினார். கிழவன் நேராக கண்களை அசைக்காமல் பார்த்து கொண்டே நடந்தான். குருடனைப் போல. அவனது முகத்தில் முழு நம்பிக்கை எழுதப்பட்டிருந்தது. ஆனால் விடுதியை விட்டு வெளிவந்தபோது வசிலிசா நாயை பார்த்து கையை ஆட்டி கோபத்துடன் சொன்னாள், நாசமா போக. கிழவி இரவு முழுவதும் தூங்கவில்லை. சிந்தனைகள் அவளை அலைக்கழித்தன. விடிந்ததும் பிரார்த்தனை முடித்துவிட்டு தபாலை அனுப்பும் நிலையத்திற்கு சென்றாள். அது எட்டு ஒன்பது மைல் தூரத்தில் இருந்தது.
பகுதி இரண்டு. டாக்டர் பி. ஓ. மோஜெல்வேசரின் நீர் சிகிச்சை மையம் மற்ற நாட்களைப் போலவே புத்தாண்டு தினத்தன்றும் திறந்திருந்தது. ஒரே ஒரு வித்தியாசம் என்னவென்றால், ஆண்ட்ரே ஹரிசன்பிச் புதிய அலங்கார துணி மாட்டியிருந்த சீருடை அணிந்திருந்தான். அவன் பூட்சுகளில் அதிகமாக பாலிஷ் மினுமினுத்தது. உள்ளே வரும் ஒவ்வொருவரையும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் என்று சொல்லி வரவேற்றான். அது காலை பொழுது. ஆண்ட்ரே ஹரிசன்பிச் வாசலில் நின்று நாளேடு படித்துக் கொண்டிருந்தான். பத்து மணிக்கு வழக்கமான ஒரு வருகையாளரான ஒரு ஜெனரலும் அவருக்கு பின்னால் ஒரு தபால்காரனும் வந்தனர். ஜெனரலின் கோட்டை கழற்ற ஆண்ட்ரே ஹரிசன்பிச் உதவினான். பின்பு, மாட்சிமை தங்கிய சமூகத்திற்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள் என்றான். நன்றி நண்பனே, உனக்கும் என் வாழ்த்துக்கள். மாடிப்படி உச்சிக்கு போனவுடன் ஜெனரல் ஒரு கதவை பார்த்து தலையசைத்துவிட்டு, அவர் இதே கேள்வியை ஒவ்வொரு நாளும் கேட்பார். ஆனால் பெற்ற பதிலைத்தான் எப்பொழுதும் மறந்துவிடுவார். அந்த அறையில் என்ன இருக்கின்றது? மசாஜ் அறை, மாண்புமிக்கவரே. ஜெனரலின் காலடிகள் அப்பால் சென்று தேய்ந்தவுடன் கடிதங்களை பார்க்கலானான். ஆண்ட்ரே ஹரிசன்பிச் தனக்கு வந்த கடிதம் ஒன்றை பார்த்து எடுத்து பிரித்தான். பல வரிகளை வாசித்தான். பின்பு செய்தித்தாளை வாசித்து கொண்டே கீழே நடைபாதைக்கு அருகில் இருந்த தனது சொந்த அறைக்கு மெதுவாக நடந்து சென்றான். அங்கே அவன் மனைவி எஃபிமியா படுக்கையில் குழந்தைக்கு பால் கொடுத்து கொண்டிருந்தாள். மூத்த குழந்தை தன் சுருள்முடி தலையை அவள் கால் முட்டியில் வைத்து அருகில் நின்று கொண்டிருந்தது. மூன்றாவது குழந்தை படுக்கையில் தூங்கிக் கொண்டிருந்தது. கடிதத்தை அவளிடம் கொடுத்தவன் சொன்னான், ஊரிலிருந்து என்று நினைக்கிறேன். பின்பு செய்தித்தாளிலிருந்து கண்களை எடுக்காமலே அவன் வெளியேறினான். கடிதத்தின் முதல் வரிகளை எஃபிமியா நடுங்கும் குரலில் வாசிக்கும் சத்தம் அவனுக்கும் கேட்டது. அவள் அந்த வரிகளை வாசித்துவிட்டு மேலே வாசிக்க முடியவில்லை. அந்த வரிகளே போதும் அவளுக்கு. கண்ணீர் விட்டு அழுதாள். மூத்த குழந்தையை கட்டி அணைத்தும் முத்தமிட்டும் அவனிடம் பேச ஆரம்பித்தாள். அவள் சிரிக்கிறாளா அழுகிறாளா என்று சொல்வது கடினம்.
பாட்டியிடமிருந்து, தாத்தாவிடமிருந்து, ஊரிலிருந்து, சொர்க்கத்திலிருக்கும் தாயிடமிருந்து, புனிதர்களிடமிருந்து, தியாகிகளிடமிருந்து கூரைக்கு கீழே பனி குவிந்து கிடக்கிறது. மரங்கள் எல்லாம் வெள்ளையாக கிடக்கின்றன. பையன்கள் சறுக்கு வண்டிகளில் சறுக்கி விளையாடுகிறார்கள். அன்பான வழுக்கை தலை தாத்தா அடுப்பு பக்கத்திலேயே இருக்கிறார். பிறகு அந்த சின்ன மஞ்சள் நாயும் இருக்கிறது. என்னுடைய செல்லங்கள். இதையெல்லாம் காதில் கேட்டான் ஆண்ட்ரே அரிசன்பிச். தனது மனைவி மூன்று அல்லது நான்கு தடவை தன்னிடம் கடிதங்கள் கொடுத்து அவற்றை கிராமத்திற்கு அனுப்பும்படி சொல்லியிருந்தது ஞாபகத்திற்கு வந்தது. ஆனால் முக்கிய அலுவல் காரணமாகத்தான் அவற்றை மறந்து போனதும் பின்பு அவை காணாமல் போனதும் ஞாபகத்திற்கு வந்தது. காடுகளில் சின்ன முயல்கள் ஓடுகின்றன என்று எஃபிமியா பையனை முத்தமிட்டும் கண்ணீர் சிந்தியும் சோக கீதம் பாடுவதும் போல மேலும் சொன்னாள். தாத்தா ரொம்ப இரக்கமானவர், நல்லவர். பாட்டியும் நல்லவள், அன்பானவள். ஊரில் அவர்கள் நல்லவர்கள், கடவுளுக்கு பயப்படுபவர்கள். ஊரில் ஒரு தேவாலயம் இருக்கின்றது. விவசாயிகள் கூட்டாய் சேர்ந்து பாடுவார்கள். சொர்க்கத்தின் ராணியே, புனித தாயே, எங்கள் பாதுகாவலரே, எங்களை இங்கிருந்து கொண்டு போய் விடுவாயாக. ஆண்ட்ரே அரிசன்பிச் அடுத்த அழைப்பு வரும் வரை புகைப்பிடிப்பதற்காக தன் அறைக்கு திரும்பினான். எஃபிமியா பேசுவதை நிறுத்தினாள். மௌனமானாள். கண்ணீரை துடைத்தாள். எனினும் அவள் உதடுகள் இன்னும் துடித்து கொண்டிருந்தன. அவள் அவனை பார்த்து ரொம்பவே பயந்திருந்தாள். ஹோ, அவன் மீதுதான் அவளுக்கு எப்படிப்பட்ட ஒரு அச்சம்! அவன் காலடி சத்தம் கேட்டு அவன் பார்வையை பார்த்து அச்சத்தில் சப்த நாடியெல்லாம் ஒடுங்கி அவன் இருக்கும்போது ஒரு வார்த்தை கூட பேசும் தைரியம் அவளுக்கு இல்லை. ஆண்ட்ரே அரிசன்பிச் சிகரெட்டை பற்ற வைத்தான். ஆனால் அந்த கணத்திலே மாடியிலிருந்து மணிச்சத்தம் கேட்டது. சிகரெட்டை அணைத்துவிட்டு கடுமையான முகத்துடன் அவன் முன்கதவுக்கு விரைந்தான். ஜெனரல் மாடியிலிருந்து இறங்கி வந்து கொண்டிருந்தார். கதவை சுட்டிக்காட்டி அவர் கேட்டார், அறையில் என்ன இருக்கின்றது?
ஆண்ட்ரே அரிசன்பிச் வேகமாக தன் கைகளை பான்டின் தையல் பகுதிகளில் வைத்துக் கொண்டு உரக்கவே சொன்னான். ஆர்கோ நீர் மசாஜ் கருவி, மாண்புமிக்கவரே. முற்றும்.